மௌனமாக புரட்சி செய்ததோடு நில்லாது பகிரங்கமாகவும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி எண்ணற்ற சாதனைகள் புரிந்த Moulana ஆசுர்தாவின் 153வது ninavu naal இன்று 11/12/2024. Moulana ஆசுர்தாவின் இயற்பெயர் சத்ருதீன் கான், தந்தை லுத்ஃபுல்லா. கோல்கத்தாவில் ஷாஜகானால் நிறுவப்பட்டு மூடி கிடந்த தாருல் பகா மதரசாவை மீண்டும் திறந்து மாணவர்கள் கல்வி பயில ஏற்பாடு செய்தார். 1857இல் சிப்பாய் கழகத்திற்கு காரணமானவர் என்று ஆங்கிலேய அரசு இவரை கைது செய்தது. இவரின் சொத்துக்களையும் நூல் நிலையத்தையும் கைப்பற்றியது. ஆங்கிலேய அரசு 1857இல் டில்லி ஜும்மா மசூதியை கைப்பற்றி இராணுவ இருப்பிடம் ஆக்கியது. இவர் 2 ஆண்டுகள் போராடி ஆங்கிலேய அரசிடம் இருந்து ஜும்மா மசூதியை மீண்டும் பெற்று தொழும் பள்ளிவாசல் ஆக்கினார். உருது கவிஞர்களின் வரலாற்றை உருதுவில் எழுதினார். 11/12/1872 காலமானார்.